இந்த nendhiram malt வந்து அதிகம் மூவ் ஆனதுக்கு காரணம் என்னன்னா, இந்த nendhiram malt வந்து இன்ன வரைக்கும் யாருமே செய்யலை. கேரளாவில் இருக்கவங்களாலே இந்த nendhiram malt வந்து அவங்களுக்கே தெரியல. இப்போ எங்கள்கிட்ட இருந்து ஒருத்தவங்க வாங்கிட்டு போய் எங்களோட யூனிக்னஸ் வந்து இந்த முருங்கை மால்ட்டு தான். ஒரு ஸ்பூன் மட்டும் போட்டு அப்படியே ஆற்றி குடிக்கிறது.
எல்லாரும் வந்து தோசை இட்லிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இட்லி பொடி, இந்த பூண்டு சாத பொடிலாம் வச்சு ட்ரை பண்ணுவாங்க. எங்ககிட்ட வந்து வெற்றலை பொடி அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒன்று ட்ரை பண்ணோம். அது வந்து பார்த்தீங்கன்னா இட்லி தோசைக்கு வந்து என்னென்னா.
அது இல்லாமல் கருவாடு தொக்கு வந்து சில மக்கள் வந்து கருவாடா அப்படின்னு ஸ்மெல் பண்ணிட்டு போயிடுவாங்க. இந்த கருவாடு தொக்குல வந்து கருவாடு ஸ்மெல்லே தெரியாது. நல்ல கருவாட்டை வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் செய்கிறோம். அது இல்லாமல் இதில்
அனைவருக்கும் வணக்கம். நான் Andal Alwarswamy, Sruthi Herbal Laboratories. இந்த தடவை டுவெண்ட்டி ஃபிஃப்த் ஆனிவர்சரியில் பத்தாவது பேட்சை ரொம்ப சிறப்பாக செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருக்கோம். இதில் யார் அறிமுகப்படுத்துகிறோன்னு பார்த்தீங்கன்னா Hemapriya, Rohini அப்படின்றவங்க ஈரோட்லேருந்து வந்திருக்காங்க. அவங்க அவங்க ப்ராடக்ட்டை பற்றி இங்கே எக்ஸ்பிளைன் பண்ண போகிறாங்க. அவங்க மசாலா ப்ராடக்ட்டு, லட்டு வெரைட்டிஸ் எல்லாம் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. உங்களோட சேர்ந்து நானும் கேட்க போகிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் Hemapriya, நான் ஈரோட்டிலேருந்து வரேன்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் Rohini, நானும் ஈரோட்டிலேருந்து வரேன். நாங்கள் ரெண்டு பேர் சேர்ந்து என்கேஎஸ் ஹோம்வேர் ப்ராடக்ட் வந்து நடத்திக்கிட்டு இருக்கோம். என்கேஎஸ் அப்படின்ற மீனிங் என்னென்னா, நாங்கள் கொஞ்சம் சிம்பிள், அந்த மீனிங்கில் தான் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம்.
ஆக்சுவலாக எதுக்கு இந்த தொக்கு வெரைட்டி பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப நல்லா சாப்பிடுவாங்க. ஸோ அதுக்காக வந்து ஃபஸ்ட்டு கல்யாண புதுசில் இம்ப்ரெஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து தொக்கு வெரைட்டி கொஞ்சம் ஒவ்வொன்றா வந்து செஞ்சு ட்ரை பண்ணி கொடுத்தேன். அவங்க சாப்பிட்டு ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, சரி பக்கத்தில் கொடுத்து நம்ம பார்க்கலாம் அப்படின்னோடனே எல்லோரும் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சரி அப்படின்னு ten to twelve variety of தொக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கோம் நாங்கள். அதில் வந்து பார்த்தீங்கன்னா முடக்கத்தான், சின்ன வெங்காயம், கருவாட்டு தொக்கு, தக்காளி, பூண்டு, அப்புறம் இஞ்சி, இது மாதிரி வந்து நிறைய தொக்கு வெரைட்டி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த தொக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவும் இல்லாமல் ஹோம்மேடாக நம்ம எப்படி செய்வோம் வீட்டில், அது முறைப்படி வந்து இதை நாங்கள் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம் நாங்கள். இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கேரளா, அப்புறம் திருப்பூர், கரூர், இது மூணு இடத்துக்கு வந்து எங்கள் ப்ராடக்ட் வந்து போயிருக்கு. நல்லா ரிவ்யூ கொடுத்துட்ருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் கிட்ட வந்து முடக்கத்தானும் பிரண்டையும் வந்து நல்லா மூவ் ஆன் ஆகிட்டு இருக்கு. அதில் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் நாங்கள் வந்து கொடுத்துட்ருக்கோம். எங்கள் ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மூடி போட்டு எந்த லீக்கேஜும் ஆகாமல் ஆயிலாம் வெளியே இது பண்ணாமல் போயிட்டுருக்கு.
அது இல்லாமல் கருவாடு தொக்கு வந்து சில மக்கள் வந்து கருவாடா அப்படின்னு ஸ்மெல் பண்ணிட்டு போயிடுவாங்க. இந்த கருவாடு தொக்குல வந்து கருவாடு ஸ்மெல்லே தெரியாது. நல்ல கருவாட்டை வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் செய்கிறோம். அது இல்லாமல் இதில் குட்டி குட்டி கருவாடு கருவாடு இருக்கிறதுனால இதில் சாப்பாட்டில் போட்டோ இல்லை தோசைக்கு வச்சு சாப்பிட்றப்பயோ ஒரு ஒரு சா ஒரு ஒரு வாய்க்கும் ஒரு ஒரு பீஸ் கருவாடு நிற்கிற மாதிரி இருக்கும். அதனால் மக்கள் வந்து என்ன என்னென்னா ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாங்க. கருவாடா, ஐயோ அது கெட்ட ஸ்மெல் அடிக்கும் அப்படின்னு இல்லாமல் தொக் இந்த கருவாடு தொக்கு வந்து அதிக மக்கள் விரும்பி வாங்குறாங்க. இப்போது நாங்கள் ரீசெண்டாக கூட கோயம்புத்தூருக்கும் பெங்களூருக்கும் இந்த தொக்கு வந்து ஒரு பத்து பத்து பாக்ஸ் பேக் பண்ணி அனுப்பிச்சிருக்கோம். அவங்களும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கருவாடோ ஸ்மெல்லு என் குழந்தையே கருவாடு ஸ்மெல்லு பிடிக்காத என் குழந்தையே கருவாடு சாப்பிடுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மால்ட்டு
அடுத்து அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா மால்ட் ஐட்டம். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏபிசி மால்ட், பீட்ரூட் மால்ட், அடுத்து கேரட், அடுத்து வந்து ரெட் பனானா, அடுத்து நேந்திரம் அப்படின்னு பண்ணிகிட்ருக்கோம். இது பண்ணுறதுக்கு காரணம் பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய பையன் அவன் வந்து இந்த ஃப்ரூட்ஸ் வந்து அதிகமாக வந்து சாப்பிட மாட்டாங்க. அதனால் அவங்களுக்காகவே வந்து வீட்டில் மட்டும் கொஞ்சமாக ட்ரை பண்ணி பார்த்தோம். ட்ரை பண்ணி பாலில் கொடுக்கவும் வந்து அவனுக்கு டேஸ்ட் ரொம்ப பிடிச்சி போச்சு. அதனால் சரி நம்ம இது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சு வெரைட்டி ஆஃப் மால்ட் வந்து நாங்கள் ரெடி பண்ணி கொடுக்கும்போது அது கொஞ்சம் நல்லா இருக்குங்க. இப்போ இந்த அஞ்சு வரையில் பார்த்தீங்க அப்படின்னா nendhiram malt அப்படிங்கிறது வந்து இப்போ எங்கள் இதில் வந்து மூவ் ஆன் ஆகிட்டுருக்கு.
இந்த nendhiram malt வந்து அதிகம் மூவ் ஆனதுக்கு காரணம் என்னன்னா, இந்த nendhiram malt வந்து இன்ன வரைக்கும் யாருமே செய்யலை, யாரும் செஞ்சும் நானும் நான் கேள்விப்பட்டது இல்லை. எங்கள்கிட்ட ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நேந்திர காய் பவுடர் கேள் வாங்கியிருக்கோம், நாங்கள் சாப்பிட்ருக்கோம். ஆனால் nendhiram malt சாப்பிட்டதில்லை, உங்களால் ரெடி பண்ணி தர முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. ஓகே அப்படின்ட்டு நாங்கள் வந்து நேந்திர பழத்தை வாங்கி ப்ராசஸ் பண்ணி விற்றுக்கிட்டு இருக்கோம். இது வந்து என்னென்னா கேரளாவில் இருக்கவங்களாலே இந்த nendhiram malt வந்து செய்ய முடி அவங்களுக்கே தெரியல. இப்போ எங்கள்கிட்ட இருந்து ஒருத்தவங்க வாங்கிட்டு போய் கேரளாவில் சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அடுத்தது வந்து என்னென்னா லட்டு ஐட்டம். சிறுதானியத்தில் எல்லா வகையான லட் எல்லா வகையான சிறுதானியத்திலும் லட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இதில் வந்து என்னென்னா ச வெள்ளை சர்க்கரை கிடையாது, வெல்லம், க நிலக்கடலை, ஏலக்காய், பாதாம், முந்திரி இதெல்லாம் போட்டு அரைச்சி நல்லா பவுட்ரு பண்ணி அதை வந்து பசு நெய் விட்டு லட்டு லட்டு வந்து செஞ்சு விற்றுக்கிட்டு இருக்கோம். இது வந்து என்னென்னா குழந்தைங்களுக்கு ஸ்கூல் ஸ்நாக்ஸாகவும் கொடுத்து விடலாம். அது மட்டும் இல்லாமல் பெரியவங்களுக்கும் சாப்பிட்லாம். குழந்தைங்க வந்து நம்ம சிறுதானியத்தை கொடுத்தா அப்படியே சாப்பிடாது. இந்த மாதிரி கிரைண்ட் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா சரி ஏதோ இது புதுசாக இருக்குது, அம்மா ஸ்வீட் செஞ்சு தந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி ஈஸியாக வாங்கி அதை சாப்பிட்டுக்கும். அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுக்கு வந்து நம்ம அந்த பொருளை வந்து டைரெக்டாக காமிச்சோன்னா சாப்பிடாது. இந்த மூலியமாக அதை மறைச்சி வச்சு கொடுக்கறதுக்கு வந்து இது லட்டு வந்து ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டுன்னே சொல்லலாம்.
பொடி வகையில் பார்த்தீங்க அப்படின்னா சிக்கன் குழம்பு தூள், மீன் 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 குழம்பு தூள், அப்புறம் சாம்பார் தூள், கறி மசாலா, பிரியாணி மசாலா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு ஆறு ஏழு வெரைட்டி வந்து மசாலா ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நாங்கள் வீட்டில் தான் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணோம், நல்லா இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து பக்கத்துலேயும் கேட்டனால எல்லாத்து பக்கம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் ஊர் நேட்டிவ் திண்டுக்கல். ஸோ திண்டுக்கல் வந்து இப்போ நல்லா வந்து இந்த இது மூவ் ஆன் ஆகிட்டுருக்கு. எல்லோரும் வந்து தோசை இட்லிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இட்லி பொடி, இந்த பூண்டு சாத பொடிலாம் வச்சு ட்ரை பண்ணுவாங்க. எங்ககிட்ட வந்து வெற்றிலை பொடி அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒன்று ட்ரை பண்ணோம். அது வந்து பார்த்தீங்கன்னா இட்லி தோசைக்கு வந்து என்னென்னா தொட்டு சாப்பிடல கொஞ்சம் டேஸ்ட்டாகவும் இருக்கும். ப்ளஸ் வந்து இந்த சளி, காஃப் அந்த மாதிரி இருக்கவங்களுக்கும் இந்த வெற்றிலை சாதத்தில் சா கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து ரிலீஃபாக இருக்கும்.
இது வந்து என்னென்னா முருங்கை முருங்கை இலை பொடி. இதை வந்து சாப்பாட்டில் சாப்பிட்டு சாப்பாட்டில் பிணைஞ்சு சாப்பிட்றது இல்லை. இது வந்து பால்லையோ இல்லை சுடுதண்ணிலையோ இந்த இதில் இருக்க முருங்கை பொடி வந்து ஒரு ஸ்பூன் மட்டும் போட்டு அப்படியே ஆற்றி குடிக்கிறது. இதுக்கு வந்து நாங்கள் வச்ச பேர் வந்து முருங்கை மால்ட் அப்படின்னு சொல்லி நாங்கள் வச்சுருக்கோம். எங்களோட யூனிக்னஸ் வந்து இந்த முருங்கை மால்ட்டு தான்.
Rohini யும் Hemapriya வும் ரொம்ப சிறப்பாக பேசினாங்க. இவங்க ஆக்சுவலாக ரெண்டு பேர் கிடையாதுங்க, நாலு பேர். நாலு பேர் சேர்ந்து இந்த பிஸ்னஸ் பண்ணுறாங்க. என்கிட்ட கேட்டாங்க நாலு பேரும் வரணுமா அப்படின்னு. நான் சொன்னேன் யாராவது ரெண்டு பேர் வந்து பேசுங்க அப்படின்னு சொன்னேன். அடுத்த பேட்சில் வேணால் அவங்க ரெண்டு பேரை வந்து பேச சொல்லுவோம், சரிங்களா? மிக சிறப்பாக பண்ணிகிட்டு இருக்கீங்கம்மா.
Thank
ஆனால் ரெண்டு பேருக்கும் புது அனுபவம் இல்லையா, அதனால கொஞ்சம் த தடுமாறுறீங்க.
S தருமா
ஆனால் விற்கும் போது இது இந்த மாதிரிலாம் தடுமாறக்கூடாது. அப்போ நல்லா பேசிடுவீங்களா?
பேசிடுவாங்க.
சரி, எனக்கு வந்து சில சந்தேகமெல்லாம் இருக்குது.
சொல்லுங்க.
நீங்கள் வந்து இது சொன்னீங்க இல்லையா, கருவாட்டு குழம்பு, கருவாட்டு ஊறுகாய், இது ஸ்மெல்லே அடிக்காதுன்னு சொன்னீங்க.
கருவாடு தொக்கு தொக்கு
ஸ்மெல் அடிக்கலைன்னா சாப்பிட்றவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் போயிடுமேம்மா?
கருவாடு அப்படியே வ வதக்கி சாப்பிட்றப்ப ஹெவியாக இருக்குங்க மேம் ஸ்மெல்லு. பச்சை ஸ்மெல்லு இல்லாமல் இருக்கும்.
ம், இருக்காது இல்லையா? அதாவது அந்த க அந்த ஹெவினஸ் இருக்காது, மைல்டாக மைல்டாக நல்லா இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கிற மாதிரி
ஹெவி ஸ்மெல்லு இருக்காது. ஸ்மெல்லு இருக்குங்க மேம், ஹெவி ஸ்மெல்லு இருக்காது. ஆமாம், இருக்கும், நல்லாயிருக்கும். ஆமாங்க
இன்ட்ரெஸ்டாக இருக்கும்.
இருக்கும். ஓகே, பாருங்க எப்படி சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு. கருவாடு வந்து நான் ரொம்ப ஸ்மெல்லு அதிகமாக இல்லாமல் மைல்டாக இருக்கும், சாப்பிடும்போது கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மிக சிறப்பு. அப்புறம் லட்டெல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்கான்னு சொன்னாங்க. என்ன லட்டுமா இது?
மேம்.
இது வந்து சாமி லட்டு,
சாமையில்
சாமை லட்டு. இது என்ன லட்டு?
குதிரைவாலி, கம்பு, திணை,
குதிரைவாலி,
குதிரைவாலி, சாமையில பாருங்க. வேற என்ன ஏதாவது பண்றீங்க?
சாமை, குதிரைவாலி, திணை, கம்பு, வரகு, நிலக்கடலை உருண்டை, ஏழு வெரைட்டிஸ் பண்ணியிருக்கோம்
ராகி லட்டு,
ஏழு வெரைட்டி பண்றீங்க.
பண்ணியிருக்கோம்.
ஆ, அதே மாதிரி மிளகாய் தூள், உளுந்து உளுந்து
உளுந்தங்கஞ்சிங்க
உளுந்தங்கஞ்சி மேம்.
கஞ்சி, மிளகாய் தூள் எல்லாமே பண்ணியிருக்காங்க.
மேம்.
கொஞ்சம் இதுக்கெல்லாம் வந்து லேபிள் போட்டிருக்காங்க. சில இதுக்கெல்லாம் வந்து லேபிள் போட
இது வந்து நியூவாக
இப்போதான்.
லான்ச் பண்ணதுனால லேபிள் போடலைன்றாங்க.
லான்ச் பண்ணதுனால லேபிள் போடாமல் இருக்கும்.
சில விஷயங்கள்லாம் வந்து லேபிள் போட்டிருக்காங்க. ரொம்ப அழகாக பேக் பண்ணியிருக்காங்க. அவங்க ஒரு கிராமத்துல இருந்து, கிராமம் தானமா, கிராமத்துல இருந்து வந்திருக்காங்க. பாருங்க, கிராம மனம் மாறாம நமக்கு ஒரு மிளகாத்தூள் இந்த மாதிரி எல்லாம் கிடைக்கும் போது நீங்கள் அவங்கள தொடர்பு கொண்டு, தேவைப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் தரேன், தொடர்பு கொண்டு அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. வெளியில வரட்டும் நம்ம பொண்ணுங்கெல்லாம். ம், சின்ன வயசுல வந்து பிஸ்னஸ் பண்ணணும்னு வந்திருக்காங்க.
Thank you.
ஸோ இது ஃபஸ்ட்டு மேடையாக இருக்கனால அவங்களுக்கு கொஞ்சம் தயக்கமும் இருக்குது. அடுத்தடுத்து வரும்போது நல்லா பேசுவாங்க இல்லைங்களா?
பேசுவோம். Okay okay yes, thank you thank you.
நல்லா பேசுவீங்க. okay, தேங்க்யூம்மா, thank you so much.